வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் ஜோடி இன்னைக்கு விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க. அது யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் பல குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகர் தான் isvar அவர்கள். இப்போ வரைக்குமே அவர் ரொம்பவும் பிஸியாக தான் சீரியல்களில் நடிச்சிட்டு வராரு. isvar அவர்களுக்கு பிரபல சீரியல் நடிகையான jaya shree அவங்களோட திருமணம் நடந்தது. ஆனால் இவங்க இருவருமே சில தனிப்பட்ட காரணங்களால் பிரிஞ்சிருந்ததை அவங்களே சில இன்டர்வியூக்கள்லையுமே சொல்லியிருந்தாங்க. இரண்டு மூன்று ஆண்டுகளாக பிரிஞ்சிருந்த isvar jaya shree ஜோடி இன்னைக்கு விவாகரத்து பெற்றதை அஃபீஷியலாக isvar அவர்களே தன்னோட சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. ஆக இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ண என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. எங்களோட தனிப்பட்ட பிரிவுகளை பற்றி இதுக்கு மேலே யாரும் பேச வேணாம். தொடர்ந்து இனி மீடியாவில் என்னோட முழு கவனத்தை செலுத்தி நான் சிறப்பாக நடிப்பேன்றதையும் isvar அவர்கள் தன்னோட பதிவில் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுதுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.